ஹோட்டல் பக்கமே போக மாட்டாங்க. எந்த ஹோட்டலில் எங்கே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குனீங்களான்னு கேட்குற அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து அதை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதில் தேவைக்கேற்ப சால்ட்டு, மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், அதுக்கு தேவையான அளவு, அதாவது பாதி லெமன்லையும் கொஞ்சம் நான் மிச்சம் வச்சுட்டேன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது போல் நல்லா கலந்து கொடுங்க. எல்லா மசாலாவுமே அந்த சிக்கனுக்கு நல்லா போகணும். அதனால நல்லா அழுத்தி அழுத்தி பிணைஞ்சு கொடுத்து இந்த மாதிரி அமுக்கி ஒரு அரை மணி நேரத்துக்கு நம்ம மூடி வச்சிடலாம். இதை வந்து ஒரு மணி நேரம் வச்சாலும் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ரெண்டு பெரிய வெங்காயத்தை இது போல் கழுவி சுத்தம் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி. எவ்வளோ பூண்டு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நான் வந்து ஒரு பத்து பற்கள் பூண்டு பெரிய பூண்டாக சேர்த்துருக்கேன். அது எல்லாத்தையும் சேர்த்து இது போல் அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்ல பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம சிக்கனுக்கு தேவையான மசாலா வறுத்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, சோம்பு அரை டேபிள் ஸ்பூன், சின்ன ஜீரகம் அரை டேபிள் ஸ்பூன், பட்டை கிராம்பு ஏலக்காய் ரெண்டு ரெண்டு போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் சேர்த்து குறைவான தீயில வச்சு நல்லா வறுத்து கொடுங்க. நல்ல வாசமாக இருக்கும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இது நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. இதையும் எடுத்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணியாச்சு. அதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிறது இது போல் வதக்கி கொடுங்க. நமக்கே தெரியும் இது நல்லா பச்சை வாசம் போயிருச்சுன்னு. இந்த மாதிரி திரண்டு வர்ற நேரத்தில் இப்போ இதுக்கு நம்ம சிக்கனை ஆட் பண்ணிடலாம். சிக்கன் வந்து அரை மணி நேரம் ஆயிருச்சு. இப்போ இது கூடவே நம்ம சிக்கனை சேர்த்து நல்லா இது கூட சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். இதுக்கு இப்போதைக்கு நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. சிக்கன்லேயே ஆல்ரெடி தண்ணி நமக்கு வரும், அந்த தண்ணியிலேயே நமக்கு வெந்துடும். ஸோ எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணிடாதீங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்து இது கூட நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்ல கெட்டி தயிராக சேர்த்துக்கோங்க. தயிரையும் சேர்த்து நல்லா இது போல் கிண்டி விட்டுக்கணும். எல்லா இடத்துக்கும் மசாலா படுற மாதிரி தயிரும் எல்லா இடத்துக்கும் படணும். அப்போ தான் அந்த புளிப்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மூடியை போட்டு நம்ம மூடி விட்டுறலாம். இருக்கிறதே தண்ணி கரெக்டான அளவாக இருக்கும். எக்ஸ்ட்ரா எதுவுமே தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. அந்த ஆயில், அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் எல்லாமே வந்து தண்ணி வந்துச்சு. இது எல்லாம் சேர்ந்து எந்த அளவுக்கு கிரேவியாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ ஒரு கொத்தளவு கருவேப்பிள்ளையை போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரையும் நம்ம மசாலா பவுடரையும் அதில் ஆட் பண்ணி நல்லா இது போல் கிண்டி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து அடுப்பை குறைவான தீயில வச்சு நம்ம கைவிடாமல் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது ஆயில் பிரிஞ்சு எல்லாமே மசாலாவும் வற்றி சிக்கனுக்குள்ளே போய் நல்ல ஒரு டேஸ்டான சிக்கன் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நமக்கு ரெடி ஆயிருச்சு. இது போல் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து கொடுத்தீங்கன்னா எப்போவுமே இப்படி தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு.